இன்றைக்கி உங்களுக்கு சாப்பிட என்னங்க வேணும்?
காடை ஃப்ரை.
காடை ஃப்ரையா? சரி, செஞ்சுருவோம் வாங்க. Rumana குக்கிங்குள்ளார போகலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி காடையை வச்சு புதினா மல்லியை வச்சு ஒரு ஃப்ரை செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலான்னு வாங்க. காடையை நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். அப்போ தான் கவுச்சி இல்லாமல் இருக்கும். ஒரு பொடி புதினா மல்லி, புதினா ஒரு பொடி, மல்லி ஒரு பொடி, கருவேப்பிலை 10 கருவேப்பிலை, 3 வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு ஜாரில் சேர்த்துக்கலாம். 4 முந்திரி பருப்பு, 6-7 பாதாம் பருப்பு போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் ஆக்கிக்கலாம். இப்போ பேஸ்ட் ஆக்கிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அடுத்தது என்ன செய்யலான்னு பார்க்கலான்னு வாங்க. அடுத்தது வந்து ஒரு மசாலா, கறிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணலாம். 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 ஸ்பூன் கடல மாவு, 1 ஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா வேணும்னா ஆப்ஷனல் தான், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கிங்க. மஞ்சள் தூள், வந்து மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கூட உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, தேவைக்கேற்ப உப்பு. எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கோங்க, தேவைன்னா தான். புளிப்பு பிடிக்கிறவங்களுக்கு தேவைன்னா எலுமிச்சம்பழம் 1 போடலாம், இல்லாட்டினா ஆஃப் போட்டால் போதும். நல்லா எல்லாத்தையும் கிளறி நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு இப்போ பொரிக்கலாம் வாங்க. இப்போ பொரிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதும் பொரிச்சிட்டு நல்லா திருப்பி விட்டு நல்லா நல்லா பொரிச்சிக்கோங்க. ஏன்னா காடை வேக ரொம்ப நேரம் ஆகும். அதனால் கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷமாச்சும் வேக வைங்க. அப்போ தான் நல்லா பொரியும், ஒரு கிறிஸ்பியாக ஒரு டேஸ்டியாக கிடைக்கும். நல்லா வேக வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பிளேட்டில் மாற்றிக்கிட்டு இப்போ வந்து அதை எப்படி தாளிப்பு போடலான்னு பார்க்கலான்னு வாங்க. ஒரு கடாயில் எண்ணெயை சூடு பண்ணிக்கிட்டோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் மூணையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். நல்லா வதக்கிட்டு எப்படின்னு சொன்னால் ஒரு கண்ணாடி பதத்தில் வதக்குங்க. கண்ணாடி பதத்தில் வதக்குனா தான் நல்லாயிருக்கும். ஒரு சில பேர் நல்லா சுருள வதக்குவாங்க. அந்த மாதிரி வதக்குனிங்கன்னா அது உங்கள் விருப்பம் தான், அந்த மாதிரி கூட நீங்கள் வதக்கிக்கலாம். நான் இப்படி தான் வதக்குவேன். ஒரு கண்ணாடி பதத்தில் நல்லா வதக்கிட்டு நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் வாங்கினது 3 காடை தான். 3 காடைக்கு உண்டான இப்போ ரெசிபி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். 2 ஸ்பூன் டீஸ்பூன் அளவு, 2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நாம் இப்போ என்ன செய்யணும்னா, அதில் நம்ம வந்து பெருசாக எதுவும் மசாலா எதுவும் போட தேவையில்லை. ஏன்னா நம்ம பொரிச்சிருக்கிறோம். அதனால் நம்ம இப்போ அரைச்ச பேஸ்ட் எடுத்து ஊற்றிக்கலாம். சரிங்களா? அரைச்ச பேஸ்ட் எடுத்து ஊற்றிட்டு இப்போ நம்ம அதுக்கு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ தான் கரம் மசாலா சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூனு வந்து மிளகாய்த்தூள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. காரம் தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டினா கூட போட தேவையில்ல. சில பேர் காரம் சாப்பிட மாட்டாங்க. காரசாரமாக வேணும்னா மிளகுத்தூள், மிளகாய்த்தூள் ரெண்டுமே சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. ஏன்னா முதல்ல நம்ம வந்து கொஞ்சம் அரை வேக்காட்டில் தான் எடுப்போம். சில பேர் அரை வேக்காட்டில் எடுப்பாங்க, சில பேர் நல்லா பொரித்து எடுத்தால் கொஞ்சம் மொறு மொறுன்னே இருக்கும். அரை பதத்தில் எடுத்தால் இப்படி கொஞ்சம் 2 நிமிஷம் வேக வச்சுட்டு நம்ம இப்போ வந்து உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிளறிட்டு இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு சர்வ் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் சுவையாகவும் இருக்கும். சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். அந்த புதினா மல்லி ஃப்ளேவர் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். வேறு லெவலில் இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முட்டை கிரேவி இதில் சேர்த்துக்கோங்க, இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டைக்கும் அந்த கிரேவி சேர்த்துக்கலாம்.
மட்டும்.